கண்டவரையே தொழுவோம் தூதிப்பாடு <laughs> <laughs> வந்தவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் கைகளை தட்டி வை நாளே என்றும் பாடு சேர்ந்து பாடுங்க எல்லா நாவுகளும் சொல்லட்டும் வல்லவர் Look at கயிறு தட்டி நன்றி அக்கூதி பாடு நம் ஏ சுவை நவாலே பாடு எல்லாரும் பாடுக நன்றி அக்கூதி பாடு நம் ஏசுவை நவாலே என்றும் பாடு கை தட்டுவோம் சென்ற ஆண்டு முழுவதும் கடவுள் செய்த அத்தனை செயல்களுக்காக கடவுளை நினைத்து நன்றி சொல்லுங்க கேட்டீர்கள் ஆண்டவருக்கு நன்றி செல்வது உண்மையான பேரன்பு அவரிடம் இருக்கிறது என்று சொல்லி மனசார கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி பாடி பாடுவோம் நம்மை ுவையில் நீளலுந்தே பாடுங்க போரணாவும் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சீலுவையில் நீளலுந்தே பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும் சொல்லலாம் பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் நன்றியா நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவே என்று பாடு எல்லாரும் நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவே என்று பாடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடவுளை விட்டு தூர சென்றாலும் ஆண்டவர் இயேசு குழந்தையாக பிறந்து இந்த நாளிலே குழந்தை இயேசுவாக பிறந்து உங்கள் நடுவில் இருக்கிறார் அவரை நன்றி சொல்லி கரங்க தட்டி பாடு எடுத்து வந்தாலும் கொஞ்சம் பயம் வேண்டா கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்ச பயம் வேண்டா என்னும் நாமம் உண்டு இன்றே ஜெயித்திடுவோம் இயேசு என்னும் நாமம் உண்டு இன்றே ஜெயித்திடுவோம் பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு நன்றியால் தூதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு வல்லவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் நன்றியால் நன்றி பாடு நம் ஏ நாவாலே என்று பாடு நன்றியல் தூதிபாடு நம் ஏ சுரை என்று பாடு நன்றி அல் தூதி பாடு நம் ஏ சுரை என்று பாடு சனிக்கிழமை மாலை இஸ்பிரித்து சாந்து நாமத்தினாலே ஆமேன் மகா பரிசுத்த தெய்வீக தேவதிரவிய அனுமானமானது இந்நேரமும் துஸ்துதிக்கவும் வாழ்த்தவும் பட கடவது சர்வ மகத்துவராய் சர்வ வல்லவராய் சர்வேஸ்வரராய் சர்வ வியாபியாய் சர்வ சௌந்தர்மாய் இருக்கிற பிதாசுதன் சுதன் இஸ்பிரித்து என்னும் திவ்ய ஏக கடவுளுக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றேக்கும் பூமியிலும் பாதாளத்திலும் அருபிகளாலும் உருபிகளாலும் சுதியும் சோஸ்திரமும் உண்டாக கடவுது என் கடவுளே வாழி என் ஆத்ம இரட்சணியத்தின் ஒளியே வாழி பூலோக சக்கரத்தின் மேலும் வானத்தின் மேலும் வசிக்கின்ற சகல ஜீவராசிகளே நான் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல உபகாரங்களுக்காக அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு உதவியாக வாருங்கள் நான் தேவரிடத்தில் பெற்ற சகாயங்களுக்கு கணக்கில்லை என்பதினாலும் அவைகளுக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய நான் வல்லவன் அல்ல என்பதினாலும் ஒரு தூசியை போல் இருக்கின்ற நான் தேவரிராலே அந்த பெருங்கடமை சரிப்படுத்தப்பட வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறேன் ஆ பிதாவே உமது வலது பக்கத்தில் இருக்கிறவரால் இந்த பெரும் கடமை ஆக கடவுது என்று ஆவலோடும் தாழ்மையோடும் ஆசிக்கிறேன் இவ்விடத்தில் இருக்கிற என் ஆண்டவரே உமக்கு பயந்து உம்மை சிநேகித்து உமக்கும் பிறருக்கும் எனக்கும் தானே நான் செய்த பாவங்களுக்காக வெகுவாய் பிரலாபித்து கஷ்டப்படுகிறேன் ஓ பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்துவான துதித்து நமஸ்கரிக்கிறேன் அப்புறப்படுத்தி போட தேவரீரை வணக்கத்தோடு அன்றாடி என்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் தேவரீருடைய திருவிழிக்கு பிரியமானவைகளை எங்களுக்கு கட்டளையிட்டு அருளும் இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் வாக்களித்து இருக்கும் பரம வரப்பிரசாதங்களை இவ்வுலகத்தில் அனுபவிக்க நான் வேண்டிக் கொள்ள வேண்டுமோ அவர்களையும் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் திருச்சபையின் அவைகளை ஆண்டு வரும் அரசர்களையும் சக்கரவர்த்திகளையும் தேவனிற்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஓ ஆண்டவரே பூலோகத்தில் இருக்கப்பட்ட சகலரும் தேவரீரை கண்டறிந்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கவும் அவர்கள் தேவரீரால் நேசிக்கப்படவும் சித்தம் கூர்ந்தரலும் ஆண்டவரே பாவத்தில் விழுபவர்களை நல்வழிக்கு கொண்டு வந்து சேரும் ஓ ஆண்டவரே எங்களை தேவரீருடைய சன்னிதானத்தில் நிலை நிறுத்த செய்தருளும் எங்கள் சித்தம் அல்ல தேவரருடைய திருச்சித்தமே நிறைவேற கடவுது ஆத்ம சரீர வேதனை படுகிறவர்களுக்கு ஆறுதலும் கஸ்தி நிர்வாகிய சோதனை துன்ப அனுபவிக்கிறவர்களுக்கு தேட்சரவும் செய்தருளும் கடைசியாய் சலத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு நித்திய இலைப்பாட்சியை கட்டளையிடவும் பாவிகளுக்கு பாவ பொருத்தல் அளிக்கவும் பரிசுத்த ஆதரவில் இந்த பூலோக முழுமையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆமீன் ஆத்ம சோதனை செய்ய வேண்டிய ஜப தியானங்களை செய்யாமல் விட்டுவிட்டதும் அவைகளை அசட்டத்தனத்தினாலே குறைத்ததும் செய்தாலும் படபடப்பாகவும் பக்தி செய்ததும் பாவம் சர்வேசனுடைய சமூகத்திற்கு முன் இருக்க பிரயாசப்படாமல் போனதும் எவ்விதத்திலும் அவருடைய சித்தத்திற்கு விரோதமாய் முறுமுறுத்து சோம்பலாய் இருந்ததும் வழக்கமாய் செய்ய வேண்டிய காரியங்களை சோம்பலினால் செய்யாமல் போனதும் ஆங்காரம் கோபம் பொறுமை காயமகாரம் பகை முதலிய துஷ்ட குணங்களுக்கு இடம் கொடுத்து பிறருடைய குற்றங்களையும் அல்லது அவசியமான காரணமின்றி மற்றவர்களுடைய தப்பிதங்களை குறித்தும் இழிவாக பேசினதும் தப்பித்துக்கொள்ள போனதும் பாவம் அற்ப பாவத்தை முதலாய் செய்யாமல் இருப்பதோடு பரிசுத்தால் தெய்வ சிநேகத்தாலும் உலகத்தை மேற்கொள்ள பிரயாசப்படாமல் போனதும் பரிசுத்தமாய் நடக்க ஜபத்திலும் தியானத்திலும் தேவ வாக்கியத்திலும் ஞான புத்தகங்களை படிக்கிறதிலும் தன் காலத்தை உபயோகப்படுத்தாதிருந்ததும் பாவம் இப்படிப்பட்ட பாவங்களை அவைகள் பாவர் பாவ சங்கித்தனம் பொழுது வெளிப்படுத்த வேண்டியது எல்லாம் கவனமாய் ஆராய்ந்து சிந்தனை செய்து அந்த பாவங்களுக்காக உத்தவ மனசாப பட கடவாய் ஓ மாட்சிமை பொருந்திய ஆண்டவரே இரக்கமுள்ள பிதாவே நான் பரலோகத்திற்கு தேவரனுடைய திருச்சபை முழுவதற்கும் ஏற்காத பாவ தோஷங்களை கட்டி கொண்டேனே தேவரருடைய பிரமாணிக்க ஊழியக்காரர் என்று அழைக்கப்படவும் உமது பிள்ளை என்று எண்ணப்படவும் நான் இனி தகுதியானவன் அல்லவே ஏனென்றால் தேவரீர் எனக்கு செய்த நன்றிகளுக்கு கைமாறாக நான் நன்றியறிந்த சோசிரம் செய்யாமல் உமக்கு வெகு அசட்டை செய்தேனே என் பாவங்களுக்கு தக்க தண்டனையையும் என் குற்றத்திற்கு ஏற்ற மனசாவ கண்ணீரையும் நான் எவ்விடத்தில் காண்பேன் ஐயையோ நித்திய கடவுளின் கோபத்தை மூட்டுவது பயங்கரமான காரியம் ஆனால் உள்ள சகல பொருட்களிலும் மென்மேலும் சிநேகிக்க தக்க பொருளாகிய கடவுளுக்கு நான் கோபம் வருந்தியதை நினைத்து என் இருதயம் ஊடுருவப்படுகின்றது ஓ பிரியமுள்ள ஆண்டவரே நான் கட்டிக்கொண்ட பாவங்களை அருவறுக்கும்படி நான் செய்ய வேண்டியது என்ன நான் இனி பாவத்தில் வலுவாதபடிக்கு எப்படி தப்பித்துக்கொள்வேன் கொள்வேன் பிதாவே நான் இது முதல் பாவத்தின் முகத்தை பார்க்கையில் நரகத்தை பார்ப்பது போலவும் நான் அற்ப சோதனைக்குள்ளாகையில் மரணத்தின் பயத்திலும் அதிக பாவம் எனக்கு தோன்றவும் திட்டம் செய்திருளும் சர்வசக்தி உடைய நேசமே என் பாவத்தை மன்னியும் நான் கட்டிக்கொண்ட பாவங்களை தேவரீர் தமது ஞாபகத்தில் வைத்த காலம் எனக்கு பாவ விமோச்சனம் மகா நேச பொருளாய் ஏழையாயும் இருக்கிற என் பேரில் பூலோகத்திற்கும் கடவுளாகிய தேவரீர் கோபமாய் இருப்பது என் நிர்வாகியம் ஆ தேவரீர் கோபமாய் இருக்கும் பொழுது என்னை பார்க்காமல் இரக்கத்தோடு என்னை நோக்கியறலும் ஏனென்றால் தேவரீர் எங்கள் பிதா நாங்கள் உமது பிள்ளைகளாய் இருக்கிறோம் தேவரீர் எங்கள் சிருஷ்டிகர் நாங்கள் உமது கரத்தால் படைப்புண்ட மண்ணாகவும் இருக்கிறோம் எங்கள் இரட்சகராகி இயேசுநாதரின் திரு உற்றிலிருந்து அருள் நீரை மொண்டு தேவரின் எங்கள் பாவக்கரையை சுத்திகரித்தரலும் அவருடைய திரு இரக்கத்தின் ஒரு துளி கொண்டு எம்மை மகிமைப்படுத்தியறலும் ஓ இரக்கம் நிறைந்த பிதாவே தேவரீரை மாத்திரமே எங்கள் பாவ பொருத்தலுக்கு வேண்டிக்கொள்கிறோம் சுத்தமும் சம்பூரணமும் புரிந்த நேசத்தோடு தேவரீரை எக்காலமும் ஓயாமல் உண்மைக்கும் உத்தரமாய் விசுவாச கீழ்ப்படிதலோடு நேசித்து பணிபுரிய உமது திரு ஒத்தாசை தர தேவரே மன்றாடுகிறோம் ஓ ஆண்டவரே நாங்கள் இயேசு கிறிஸ்துநாதரோடு காத்திருக்கவும் சமாதானத்தில் இலைப்பாறவும் வித்திரை செய்யவும் விழித்திருக்கவும் செய்ய செய்திருளும் ஆமே ஆண்டவரே எங்களை உமது திரு நேசத்தின் விழியை போல காத்திருலும் தேவரருடைய ரெக்கையின் நிழலில் எங்களை பாதுகாத்திருலும் ஓ ஆண்டவரே எங்களை இரட்சித்திரலும் இன்று ராத்திரி எங்களை பாவத்தில் விழாமல் காத்திரலும் ஓ ஆண்டவரே எங்கள் பேரில் இரக்கம் கூர்ந்தரளும் எங்கள் பேரில் தயை வைத்திரலும் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையை தேவரர் மட்டில் வைத்திருக்கிறபடியால் ஓ ஆண்டவரே தேவரருடைய இரக்கம் எங்கள் பேரில் இருக்க கடவுது ஓ ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் என் அழுகுரல் தேவரின் சன்னதி மட்டும் வர கடவது பிரார்த்திக்க கடவோம் ஓ ஆண்டவரே இந்த வாசஸ்தலத்தில் இருக்கிற சத்ருராதியின் மாயக்கண்ணியை நீக்கிட்ட தேவரீர் எழுந்தருளி வரும்படிக்கு தேவரிரை நாங்கள் மன்றாடுகிறோம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதரின் மூலமாய் தேவரருடைய ஆசிர்வாதமானது எங்கள் பேரில் நித்திய காலமும் இருக்கும்படிக்கு எங்களை இவ்விடத்தில் பரிசுத்த காப்பாற்றில் இறங்கி வர கணவர்களாக சேவல் கூவுமுன் நீ என்னை மும்முறை மறுதளிப்பாய் என்று இயேசு கூறியதை பேதுரு நினைவு வெளியே சென்று மனம் நொந்து அழுதார் மூன்று ஆண்டுகள் இயேசுவோடு இருந்து அவரை நன்கு அறிந்த பேதுரு பிறர் முன்னிலையில் இயேசுவை எனக்கு தெரியாது என்று மூன்று முறை சொன்னார் பின்பு தன் தவறை உணர்ந்து மனம் நொந்து அழுதார் இயேசுவும் அவரை மன்னித்து பரிசு தாவியை அவர் மீது ஊற்றி அவரை வல்லமையாக பயன்படுத்தினார் தவறு செய்கிறவன் மனிதன் ஆனால் அதற்காக மனம் வருந்துகிறவன் கடவுள் பிள்ளை நாம் தவறு செய்யும்போது அதை மறைப்பதோ அல்லது நான் செய்தது சரி என்று சொல்வதோ கடவுளுக்கு உகந்த செயல் அல்ல தவறு செய்யும்போது அதற்காக மனம் வருந்தி ஆண்டவிடம் மன்னிப்பு கேட்பதுதான் சிறந்த செயல் ஏனெனில் அதுதான் ஆண்டவரின் இரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும் யூதாசு இயேசுவை காட்டி கொடுத்தான் ஆனால் அதற்காக மனம் வருந்த தவறியதன் நிமித்தம் ஆண்டவரின் இரக்கத்தை பெறாமலே இறந்தான் ஜெபிபமாக அன்பு ஆண்டவரே இந்த பிள்ளைக்கு தவறு செய்யும் போது அதை மறைக்காமல் மனம் வருந்தி உம்மிடம் வருகின்ற ஒரு உள்ளத்தை கொடுப்பீராக மேலும் ஆண்டவரே இவர்களோடு தங்கி இவர்களை பாதுகாத்து வழி நடத்தும் இவர்கள் நல்வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஆசிர்வாதங்களையும் கொடுத்து உயர்த்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ி மறைந்து முடிவு பெருகியனியான முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் புதவி பெருக வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா சம புகழ்ச்சி என்றே உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவருச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி வீராக வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Ah, Arthir dear, do you have a coaching? How about the third time? Or, dear, and pay for